உறவேதுமிலாருயிரீதுமெனா கரவே புரிவாருளரோ கதிரோ. வரவே எனையாளுடையான் வருமே இரவே கொடியாய் விடியாயெனுமான். கருணாயிரு போல்பவர் காலொடு போய் வருணாளயலே வருவாய் மணனே. பெருநாளுடனே பிரியாதுடல்வாய் ஒரு நாள் தரியாதொடிவாருளரோ. கணையேழ் கடல் போல் கருணாளிகைதான் வினையேன் வினையால் விடியாவிடு நீ. தனியே பரவாய் தகவேதுமிலாய் பனைமேலுறைவாய் படி பூணுதியோ. அயில்வேலனல் கால்வன ஆம் நிடலாய் வெயிலே என நீ விரிவாய் நிலவே. செய்யிரேதுமிலார் உடல் தேய் உருவார் உயிர்கோளுருவார் உளரோ உரையாய். மன்றற்குளிர் வாசம் வயங்கனல்வாய் மின் தொத்து நிலா நகை வீழ்மலைய. குன்றில் குலமா முடையில் குடிவாழ் தென்றற் புலியே இரை தேடுதியோ. தெருவே திரிவாரொரு சேவகனார் இருபோதும் விடாரிது என்னை கொளாம். கருமாமுகில் போல்பவர் கன்னியர்பால் வருவார் உளரோ குலமன்னவரே. தெருளா வினை தீயவர் சேர்நரகோ அருளான் நெறிவோடும் அவாவதுவோ. கருளார் கடலோ கரை காண்பரிதால் இருளானதுதான் எனை ஊடிகொலாம். பண்ணோ ஒடியா பகலோ புகுதாதென்னோ தவிரா இரவோ விடியாதுண்ணோ ஒடியா உயிரோ அகலா கண்ணோ துயிலா இதுவோ கடனே. இடையே வளை சோர எழுந்து விடுந்தடலே மதனஞ்சரமஞ்சினையோ. உடலோய் உற நாளும் உறங்கலையால் கடலே உரை நீயும் ஒர்கன்னிகொலாம்.
முன்கண்டு முடிப்பரு வேட்கையினால் என் கண் துணை கொண்டிதயத்தெழுதி பின் கண்டுமோர் பெண்கரை கண்டிலனால் மின் கண்டவரெங்கறிவார் வினையே. திருவே அணையாள் முகமே தெரியின் கருவே கனியே விளை காமவிதை கெருவே மதியே இது என் செய்தவா ஒருவே நொடும் நீ உறவாகலையோ. கடியா உயிர் உந்திய காரிகைதன் விடி போல வளர்ந்தது வீகினதால் அடிபோரிறைவன் பட அஞ்சியவன் படி போல வளர்ந்தது பாயுருளே. நினையாய் ஒரு கால் நெடிதோ நெறிதான் வினவாதவர் பால் விடை கொண்டிலையோ. புணமானன யாரொடு போயினையன் மனநேயனை நீயும் மறந்தனையோ. தன்னோக்கெரி கால் தகை வாழ் அரவின் பன்னோக்கினதென்பது பண்டுகொலாம். என் நோக்கினும் நெஞ்சினும் என்றும் உளார் மென்னோக்கினதே கடுவல்விடமே. கல்லார் மலர் சூழ்கடிவார் பொடிலோடெல்லாமுள ஆயினும் என் மனமோ. சொல்லாரமுதின் சுவையோடினிதாம் மெல்லோதிய தாம் விளையாடிடமே. வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம கம்பராமாயணத்தில் உள்ள ராமன் சீதை காதல் பாடல்களை பார்ப்போம். இது என்ன சுச்சுவேஷன்னா, பாலகாண்டத்தில் ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் நிச்சயமாயிருச்சு. விடிந்தால் கல்யாணம். அவங்க ரெண்டு பேரும் அந்த நைட்டு உட்காந்துட்டு அந்த இரவு வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுது. ரெண்டு பேருக்கும் எப்படா விடியும்னு காத்துட்ருக்காங்க. அதில் அவங்க இந்த இயற்கை பொருள்கள்லாம் பார்த்து பாடுற மாதிரி ஒரு காட்சி கடிமண படலத்தில் இது இருக்குது. முதல்ல சீதை பாடுறத பார்ப்போம்.
முதல் பாட்டு சீதை இரவை பார்த்து பாடுறாங்க. இரவு வந்து அவங்களுக்கு ரொம்ப கொடுமை பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா உறவேதுமில்லார், உறவுன்னா வலிமை, நெஞ்சுரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த உரம். வலிமை இல்லாத என்கிட்ட உயிர் ஈதுமெனா, எனக்கு வந்து உயிர் கொடுப்போம்ட்டு இல்லாமல் இப்படி கரவே புரிவார். இந்த மாதிரி வஞ்சனை, கரவுன்னா வஞ்சனை, இந்த மாதிரி வஞ்சகம் பண்ணுறவங்க யாராவது இருக்காங்களா? கதிரோன் வரட்டும், சூரியன் விடிஞ்ச உடனே என்னுடைய ஆள், என் ஆள் உடையான் வருமே. ஆள் உடையான்னா ராமர், ராமர் வந்துடுவார். அப்புறம் நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொடுமையான இரவே கொடியாய் விடியாய், விடிய மாட்டாயா அப்படின்னு கேட்குறாங்க. உறவேதும் இலார் உயிர் ஈதுமெனா கரவே புரிவார் உளரோ கதிரோன். வரவே எனை ஆள் உடையான் வருமே இரவே கொடியாய் விடியாய் எனுமால். இதெல்லாம் நம்ம படிக்க படிக்க தன்னால் தெரிய ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த கரவு அப்படிங்கிற வார்த்தை பார்த்திங்கன்னா கந்தர் அனுபூதியிலையும் வருது. ஸோ அதை படித்தோன்னா இங்கே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். கரவாகிய கல்வியுளார்கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுதகுஞ்சரவா சிவயோக தயாபரணே. ஒரு பாட்டை படித்தோம்னா மற்ற பாட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது அவங்களோட மனசையே பார்த்து பாடுறாங்க. கருநாயிறு, ஞாயிறுன்னா சூரியன், கருநாயிறுனா கருப்பு சூரியன். கருநாயிறு போல்பவர், கருப்பு சூரியன் மாதிரி இருக்கவர் ராமன். அவரோட காலடியோடு அப்படியே சேர்ந்து போயிட்டார். அவர் நடக்கும்போது அவர் கூடயே அப்படியே அவர் காலோடையே நீ சேர்ந்து போயிட்டியே அப்படின்னு அவங்க மனசே பார்த்து பாடுறாங்க. அவர் மனசு அவர் ராமர் கூடயே போயிருச்சான். வருநாள் அயலே வருவாய், வருநாள்னா அவர் திரும்ப வர்ற அன்னைக்கு வந்துக்கலாம் அப்படின்ட்டு அவரோடையே ஓட்டிக்கிட்டு இருக்கிற நீ. பெருநாள், நான் பிறந்ததுலேருந்து என் கூடயே பிரியாத உடல்வாய், என் கூடயே சுற்றிக்கிட்டு இருந்த, நாளைக்கு கல்யாணம், அதுக்காக ஒரு நாள் கூட வெயிட் பண்ணாமல் நீ அவர் கூட ஓடிட்ட பார்த்தியா அப்படின்னு மனசை பார்த்து திட்டுறாங்க. ஏன்னா அவங்க மனசு அவங்கள்ட்ட இல்லையா. கருநாயிறு போல்பவர் காலோடு போய் வருநாளையலே வருவாய் மனநே, பெருநாளுடனே பிரியாதுடல்வாய் ஒரு நாள் தரியாதொடிவாருளரோ.
அடுத்தது அன்றில் பறவையை பார்த்து பாடுறாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் தமிழ் இலக்கியத்தில் இதெல்லாம் ஒரு வழக்கம். இந்தந்த பொருள்கள்லாம் வச்சு பாடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதில் இந்த அன்றில் பறவையும் மாட்டிக்கிச்சு. அதை பார்த்து பாடுறாங்க. கணையேழ் கடல் போல், கணைனா கணக்கிறது, சவுண்டு கொடுக்குற அந்த சப்தம் போடுற அந்த கடல், அது மாதிரி. கருநாடிகை, கருநாடிகைன்னா இந்த இருட்டு வேலை, அதாவது இரவு. இந்த இரவு வந்து இந்த கடல் மாதிரி நின்றுக்கிட்டே இருக்குது. வினையேன் வினையால், வினைகளால்னா பொதுவாக வந்து நமக்கு நடக்கிற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் முன்வினையை தான் நம்ம வந்து பழி போடுவோம். நம்ம ஏதோ பண்ணிட்டோம், தப்பாக பண்ணிட்டோம், அதனால தான் இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கஷ்டம் வருது அப்படின்ட்டு. அதே மாதிரி சீதையும் அந்த மாதிரி அவங்களோட முன்வினையை பழி போடுறாங்க. அந்த வினையால் இது வந்து விடியாமல் நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. நீ தனியே பறவாய், நீயும் தனியாக பறக்காமல் உன்னோட ஜோடியை சேர்த்துக்கிட்டு எனக்கு முன்னால் அப்படியே பறந்து காட்டுற. தகவேதும் இல்லை. ஏன்னா தகவுனா ஒரு பண்பு, அதாவது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க முன்னால் இந்த மாதிரி பறந்து காட்டக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு பண்பு இல்லாமல் நீ உன்னோட ஜோடியோடு வந்து எனக்கு முன்னால் பறந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கிற. பனை மேல் உறைவான்னா அந்த அன்றில் பறவை பனைமரத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கும் போல இருக்குது. அதனால் அந்த பனைமரத்தில் மேலே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பறவையே அப்படின்னு அந்த அன்றில் பார்த்து கேட்குறாங்க. கணையேழ் கடல் போல் கருநாடிகைதான் வினையேன் வினையால் விடியா விடின் நீ தனியே பறவாய் தகவேதுமிலாய் பனை மேல் உறைவாய் படி பூணுதியோ. அடுத்து நிலா. நிலா வந்து சாதாரணமாக குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இந்த காதலர்களுக்கு பிரிஞ்சு இருக்கும்போது அது அப்படி சுடுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் போல இருக்குது. அயில் வேல்னா கூர்மையான அந்த வேல், அந்த மாதிரி வந்து அனல் காய்கிறது, அது மாதிரி வெயில் அப்படியே தகிக்குது. உன்னோட நிழலுக்கு வந்து ரெண்டு அர்த்தம் சொல்லிக்கலாம். ஒன்று வந்து அந்த அந்த வெளிச்சத்தை மறைக்கிற இடமும் அதுவும் நிழல் தான். ஒரு பொருளுக்கு கீழே இருக்கிறதும் நிழல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடை கீழ், ஒரு குடை நிழலில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலாவோட நிழல் வந்து அப்படி வெயில் மாதிரி தகிக்குது. இது வந்து ஒரு முரண்பாடு. இருந்தாலும் காதலர்களுக்கு எல்லாமே முரண் தானே. செய்யிரேதுமிலார், செய்யிர்னா ஒரு வன்மம் அல்லது ஒரு ஒரு கொடுமையான செயல்களை செய்கிறது. அந்த மாதிரி நான் வந்து எதுவுமே எந்த விதமான தப்பும் செய்யலை. செய்யிர் ஏதுமிலார் உடல் தேய் உருவார். நான் அப்படி வந்து ஒரு மாதிரி உடல் நஞ்சு போய் கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்ருக்கேன். அவங்களோட உயிரை இந்த மாதிரி வந்து பறிக்கிறவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்ட்டு நிலாவை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அயில் வேலனல் கால்வன ஆம் நிழலாய் வெயிலே என நீ விரிவாய் நிலவே. செய்யிரேதும் இலார் உடல் தேய் உருவார் உயிர்கோளுருவார் உளரோ உரையாய். அடுத்து தென்றல். கம்ப்ளைண்ட் பண்ணுற பொருள் எல்லாமே நல்ல விஷயங்கள். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் அது எல்லாமே வந்து கொடுமையாக இருக்குது. ஏன்னா ராமர் கூட இல்லை. மன்றல். மன்றல்னால் நல்ல ஒரு வாசனை. இந்த மாதிரி நல்ல வாசனையோட நல்ல குளிர்ச்சியாக வீசக்கூடிய நீ இன்னைக்கு அனல் மாதிரி வீசுகிற. அதே மாதிரி நிலாவோட கிரணங்களே வந்து ஒரு கொடுமையான ஒரு பல்லு மாதிரி வச்சுக்கிட்டு நீ இரை தேடிக்கிட்டு இருக்கியா? மலைய குன்றல், மலையன்னா தென்பொதிகை, அந்த மலையில் இருக்கிற ஒரு முழை, முழைனா ஒரு குகை, அங்கேருந்தான் தென்றல் வீசும். மலைய மாரதம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அங்கேருந்தான் வீசும். ஆனால் அங்கேருந்து வர்றது வந்து ஒரு இரை தேடி வர்ற புலி மாதிரி இருக்குது உங்களுக்கு. வழக்கமாக வந்து குளு குளுன்னு இருக்கும், இப்போ வர்றது கொடுமையாக இருக்குது. மன்றல் குளிர் வாசம் வயங்கனல்வாய் மின் தொத்து நிலா நகை வீழ்மலைய குன்றில் குலமாமுடையில் குடிவாழ் தென்றற் புலியே இரை தேடுதியோ. முதல்ல அந்த கரவு அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோம். மற்ற பாடல்களை படித்தா அப்படின்னு நமக்கு இங்கேயும் ஈஸியாக இருக்கும்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ மன்றல் அப்படிங்கிற வார்த்தையும் இப்போ வந்து திருப்பரங்குன்றம் திருப்புகழில் ஆரம்பமே அதான் வருது. மன்றலங்கொந்து மிசை அப்படின்ட்டு. மன்றலங்கொந்து மிசை தந்தனந்தந்தன வண்டினங்கண்டு தொடர் குடல் மாதர். இந்த பாட்டு நம்ம முதலே படிச்சிருந்தோம்னா அப்போ அந்த மன்றல் அப்படிங்கிற வார்த்தை வேறு மற்ற இடங்களில் வரும்போது டக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து ராமரையே கேள்வி கேட்குறாங்க. அவர் வந்து எப்போ பார்த்தாலும் தெருவிலே சுற்றிட்டு இருக்கார். ஏன்னா அவர் ஒரு மன்னர், அவருக்கு நிறைய வேலை இருக்கும், அங்கங்கே போயிட்டு ஏதாவது பண்ணிகிட்ருப்பார். அதனால் எப்போ பார்த்தாலும் அங்கே தெருவில் பார்த்தா சுற்றிட்டு இருக்கார். ஒரு சேவகனார், சேவகனார்னா வீரர் அப்படின்னு அர்த்தம். அருணகிரிநாதர் சேவகன் வகுப்பு அப்படின்னு ஒரு பாட்டே எழுதியிருக்காரு. சேவகன்னா இந்த இடத்துல ஒரு சுத்த வீரன் அப்படின்னு அர்த்தம். அந்த வீரர் வந்து எப்போ பார்த்தாலும் தெருவிலேயே சுற்றிட்டு இருக்காரு. ஆனால் என்ன வந்து இரு போதும் போதுன்னா வேலை, பகல் இரவு, அந்த பகல் இரவு ஃபுல்லாக ரெண்டு வேளையும் விடாமல் ஏன்ட்டையும் இருக்கார். இது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
அதே மாதிரி அவர் கருமா முகில் போல்பவர், கருப்பான ஒரு மேகம் போன்ற ஒரு ராமன், குல மன்னவர். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மன்னர் இப்படி வந்து ஒரு சின்ன பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்துட்டு எப்படியா டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பார் அப்படின்னு ராமரை பற்றி கேட்குறாங்க. ராமர் இல்லை, இவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. தெருவே திரிவாரொரு சேவகனார் இருபோதும் விடாரிது என்னை கொலாம். கருமா முகில் போல்பவர் கன்னியர் பால் வருவார் உளரோ குல மன்னவரே. அடுத்தது தெருள் அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு தெளிவு இருக்கிறது. தெருளா அப்படின்னா தெளிவில்லாத, இந்த மாதிரி தெளிவில்லாத ஒரு வினைகளை செஞ்சுட்டு அதன் காரணமாக இந்த தீயவர்கள் சென்று சேர்கின்ற நரகம் தான் இதுவா அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னா எனக்கு அருள் செய்யாத இந்த ராமர் மீது வைத்த காதல், அதாவது அவர் மேலே வைத்த காதல் படுற கஷ்டம் இதுதான் அந்த நரகமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராமர் என்ன பண்ணுவார்? கல்யாணம் நாளைக்கு தான், அதனால் அவரும் ஒன்றும் பண்ண முடியாது. கருளார் கடலோ, கருமை நிறைந்த கடலா இது? ஏன்னா இதுக்கு வந்து இந்த இரவுக்கு கரையே காண முடியலை. இந்த இரவு எப்போ தான் விடியுன்னே தெரியல. இது என்ன, இது வந்து எத்தனை யுகங்கள் சேர்ந்த இந்த இருள் வந்து இப்படி கடலாக வந்து என்னை வந்து படுத்துது அப்படின்னு கேட்குறாங்க. தெருளாவினை தீயவர் சேர் நரகோ அருளான் நெறி ஓடும் அவாவதுவோ. கருளார் கடலோ கரை காண்பரிதால் இருளானதுதான் என்னை ஊடிகோலாம். அடுத்த பாட்டில் பண்ணுன்னா அந்த இசை, இந்த இசையும் ஒடியலை, ஒடியலைன்னா முடியலை, இசை அது பாட்டுக்கு ஒழிச்சிக்கிட்டே இருக்குது அந்த நகர் ஃபுல்லாக. ஏன்னா நாளைக்கு கல்யாணங்கிறதுனால அங்கங்கே எல்லாம் மக்கள்லாம் அங்கங்கே கூடி பாட்டெலாம் பாடி டான்ஸ்லாம் ஆடி ஒரு மாதிரி ஒரு ஒரு பார்ட்டி மூடில் இருக்காங்க மக்கள்லாம். அதனால் அந்த பண் ஒளியலை, பகலும் வரமாட்டேங்குது. என்னோடய எண்ணங்கள் அது ஓயாமல் ஏதாவது ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த இரவும் விடிகிற வழியாக காணும். உள் நோவு, எனக்குள்ளே இருக்கிற அந்த துன்பம் அது தீரலை. உயிரும் வந்து என்னை விட்டு போக மாட்டேன், அதாவது உயிர் போகிற அளவுக்கு இருக்கான் அந்த துன்பம். கண்ணும் தூங்க மாட்டேங்குது. இதுதான் இப்படி கஷ்டப்படுறதா எனக்கு வாய்த்த விதியா?
பண்ணோ ஒடியா பகலோ புகுதாதென்னோ தவிரா இரவோ விடியாதுண்ணோ ஒடியா உயிரோ அகலா கண்ணோ துயிலா இதுவோ கடனே. இந்த மூணாவது லைனில் பார்த்தீங்கன்னா உள் நோவு அப்படிங்கிறத பாடும்போது உன்னோவு அப்படின்னு படிச்சிட்டோம். எதுகை அப்படி தான் அமையும். பண்ணோ எண்ணோ உண்ணோ கண்ணோ அப்படி தான் கரெக்டாக வரும். கம்பர் கண்டிப்பாக அப்படி தான் எழுதியிருப்பார். அதனால் கம்பரை நம்பி தைரியமாக அந்த மாதிரி பாடிடலாம். அடுத்து கடலை பார்த்து பாடுறாங்க. இந்த மாதிரி மதனன்னா மன்மதன், அவன் விடுற அந்த அம்புகளுக்கு வந்து ஒன்னையும் வந்து அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுது போல இருக்குது. அதனால் நீ எழுந்து எழுந்து அந்த அலைகளாக நீ எழுந்து எழுந்து விழுகிறதுனால அந்த சங்குகள், வலைன்னா சங்கு, அந்த சங்குகள்லாம் வந்து அப்படியே விழுகுது, அங்கங்கே செதறி விழுகுது. அந்த மாதிரி நீயும் உடல் ஓயாமல் நாள் ஃபுல்லாக தூங்காமல் அலை அலையாக எழுந்து எழுந்து வந்துட்டு இருக்கிறதுனால கடலே நீயும் என்னை மாதிரி ஒரு பொண்ணு தானா அப்படின்னு கேட்குறாங்க. அது கேட்குறதுக்கு காரணம் வந்து கடல் வந்து பொண்ணு கிடையாது. ஏன்னா ராமாயணத்தில் பின்னால் வரும். இங்கேருந்து இலங்கைக்கு போகிறதுக்கு பாலம் கட்டுறதுக்கு பர்மிஷன் கேட்பார், எனக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணு அப்படின்ட்டு. கடலோட கடவுள் வருணன் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டான் வந்து. அதனால் கோவப்பட்டு அம்பு விட போகும்போது தான் வந்துட்டு பயந்துட்டு வந்துட்டு பர்மிஷன் கொடுத்துட்டு ஏன் லேட்டாச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு அவன் காரணம் சொல்லுவான். எப்படி மனிதர்கள்லாம் சும்மா கேட்டால் நான் பர்மிஷன் கொடுத்துட முடியுமா? ஏன்னா அவன் ஒன்று ஒன்று கேட்பான். நீ கடவுள்னு உனக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும்? கடவுள்னு எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் அப்பயே சொல்லியிருப்பேன், பர்மிஷன் கொடுத்துருப்பேன். நீ பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இது வரைக்கும் நம்ம சீதை பாடுற பாடல்களை பார்த்தோம். அடுத்து ராமர் பாடுறார். அவர் ஒரு 6 பாட்டு பாடுற மாதிரி கம்பர் எழுதியிருக்காரு. முன் கண்டு, முன்னால் பார்த்து முடிப்பர், முடிக்க முடியாத, அதாவது தீர்க்க முடியாத அந்த ஒரு ஆசையினால், வேட்கையினால் என்னோட கண்ணோட துணையை வச்சுக்கிட்டு நான் இதயத்தில் வந்து உருவத்தை எழுதி வச்சுருக்கேன். அப்படி எழுதி வச்சுருந்தா அதுக்கப்புறம் பின்னால் பின் கண்டும், பின்னால் மறுபடியும் ஒரு தடவை பார்த்தாலும் அந்த பெண்ணோட அழகைக்கு வந்து கரை காணவே முடியலை. அவ்வளோ அழகாக, எவ்வளோ பார்த்தாலும் அந்த அழகை ஃபுல்லாக பார்த்து முடிக்க முடியாது. அவ்வளோ அப்படி ஒரு அழகு. மின் கண்டவர், அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறாருன்னா, மின் கண்டவர் ஒரு மின்னலை போய் நேரில் பார்த்தவர் அந்த மின்னலை ஃபுல்லாக பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அதை லைட்டாக ஒரு ஓரக்கண்ணால் வேணால் பார்க்கலாம் தூரத்துலேருந்து. ஆனால் பக்கத்தில் போனோன்னா அவ்வளோ பிரகாசத்தில் மின்னலை வந்து ஃபுல்லாக பார்த்து முடிக்க முடியாது. இது ராமர் கொடுக்குற ஒரு உவமை. மின் கண்டு முடிப்பரு வேட்கையினால் என் கண் துணை கொண்டிதயத்தெழுதி.
விண் கண்டும் ஒரு பெண் கரை கண்டிலனால் மின் கண்டவரெங்கறிவார் வினையே. அடுத்தது நிலாவை பார்த்து பாடுறாரு. நிலா வந்து சீதையோட முகம் மாதிரி இருக்கான். சீதையோட முகம் திருவே அணையாள், திருமகளை மாதிரி இருக்கிறவளோட முகம் அப்படின்னு நிலாவை பார்த்து பாடுறாரு. அந்த நிலா வந்து உயிரின் கரு. ஏன்னா அந்த உயிர்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு அந்த நிலா தான் காரணமாக இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து காதலர்களை ஒன்றா சேர்க்குது. உயிர்கள்லாம் வர்றதுக்கு உருவாகிறதுக்கு அதுதான் கருவும் அதான், கனியும் அதான், அந்த விதையும் அதான், எல்லாம் அதான். அதாவது இந்த மனித இனமே வந்து உருவாகி வர்றதுக்கு வளர்றதுக்கு அந்த நிலா தான் வந்து காரணமாக இருக்குது, காதலர்களை ஒன்றா சேர்த்து. அப்படி இருக்கிற நீ இப்போ நீ என்கிட்ட என்ன இந்த மாதிரி பண்ணிட்டியே, ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா, ஏன் இப்படி என்னை டார்ச்சர் பண்ணுற? திருவே அணையாள் முகமே உயிரின் கருவே கனியே விளை காமவிதை கெருவே மதியே இது என் செய்தவா ஒருவேனொடு நீ உறவாகலையோ. அடுத்து ராமர் இரவை பார்த்து பாடுறாரு. அந்த இருட்டு வந்து எப்படி சூழ்ந்திருக்குன்னு பாடுறாரு. அதுக்கு வந்து ரெண்டு உதாரணம் கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு அந்த சீதையோட கண்ணில் இருக்கிற அந்த கருமை போல் இருக்கான். ஏன்னா சீதையோட கண்ணை அவ்வளோ உத்து பார்த்துருப்பார் போல இருக்குது. அது அவ்வளோ அந்த கருப்பு நிறம், அந்த கருமை, அதுபோல் அந்த இருட்டு அப்படியே எங்கே நீக்கமர எல்லா இடத்துலையும் அப்படியே இருண்டு சூழ்ந்து கிடக்கு. அந்த கண் வந்து இவரோட உயிரையே வந்து அப்படியே வெளியில் தள்ளுற அளவுக்கு அதை அவரை வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த இருட்டு எப்படின்னா, அதுக்கு என்ன இன்னொரு உதாரணம் கொடுக்குறாருன்னா, அந்த அடிப்போர்னா தன்னை வந்து ஒரு அச்சுறுத்தக்கூடிய, தன்னை அழிக்கக்கூடிய ஒரு போரில் ஒரு மன்னன் ஈடுபட்டிருக்கான்னா, இறைவன்னா இந்த இடத்துல மன்னன் அர்த்தம். அந்த போருக்கு அஞ்சி ஒருத்தன் ஓடிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனோட பழி எவ்வளோ தூரம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே சூழ்ந்துக்கிட்டே போகுமோ அது மாதிரி அந்த இருட்டும் வளர்ந்துக்கிட்டே போகுது. சீதையோட அவங்க கொடுக்குற உவமைக்கும் ராமர் கொடுக்குற உவமைக்கும் வித்தியாசம். ஏன்னா இவர் வந்து ஒரு மன்னன், ஒரு ஆண், ஒரு சத்திரியர். இவருக்கு வந்து ஒரு போர்னா அதில் போய் சண்டை போட்டு உயிர் இருக்கோ போகுதோ முடிந்த வரைக்கும் சண்டை போடுவது தான் அவரோட தர்மம். அதுக்கேற்ற மாதிரி உவமையும் அவருக்கு அதே மாதிரி தோணுது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கும்பகர்ணனுக்கு உள்ள ஒரு நல்ல பேர் விபீஷணனுக்கு கிடையாது. கடியா உயிர் புந்திய காரிகை தன் விடி போல வளர்ந்தது வீகிலதால், அடிபோர் இறைவன் பட அஞ்சியவன் படி போல வளர்ந்தது பாயிருளே.
இந்த பாட்டில் ராமர் அவரோட மனசை வந்து கேட்குறாரு. சுத்தமாக என்னை மறந்துட்டு சீதைகிட்ட போய் உக்காந்துட்டேன்ட்டு. முதல்ல ஒரு பாட்டில் பார்த்தோம், சீதை சொல்கிறாங்க என்னோட மனசு வந்து ராமர் பின்னாடி அவர் காலடி பின்னாலே போயிடுச்சு அப்படின்ட்டு. இங்கே ராமர் வந்து என்னோட மனசு அங்கே போய் உட்காந்துருச்சுன்ட்டு இவர் கேட்குறாரு. அதனால் இதெல்லாம் வந்து காதலர்களோட ஒரு அட்ராசிட்டி. நினையாய் ஒரு கால், ஒரு தடவை கூட நினச்சி பார்க்க மாட்டியா? நெடிதோ நெறிதான், நெறின்னா இந்த இடத்துல வந்து வழி, திரும்ப வர்ற வழி என்ன உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா, அங்கே போய் உட்காந்துக்கிட்டியே. வினவாதவர் பால், ஏன் வந்த எதுக்கு வந்தான்னு கேட்காம இருக்கிற அந்த சீதைகிட்ட போய் விடை பெற்றுட்டு நீ வர வேண்டியதானே திரும்ப. மான் அணையாரோடு, இந்த மான் மாதிரி இருக்கிற அந்த சீதையோட போயிட்ட என் மனசு, நீ என்னையும் மறந்துட்டியா, கம்ப்ளீட்டாக மறந்துட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டியா. நினையாய் ஒரு கால் நெடிதோ நெறிதான் வினவாதவர் பால் விடை கொண்டிலையோ. குணமான் நனையாரோடு போயின என் மனநேயனை நீயும் மறந்தனையோ. இந்த பாட்டிலையும் ஒரு நல்ல ஒரு ஓமை இருக்குது. அதாவது பாம்புக்கு வந்து விஷம் வந்து பல்லில் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி பாம்புக்கு விஷம் பல்லில் இருக்குங்கிறது பழைய ஒரு செய்தி, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி புதுசாக எனக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அந்த விஷம் இப்போது இவ்வளோ அழகாக இருக்கிற அந்த சீதையோட ஒரு மென்மையான அந்த பார்வையில எல்லாம் இருக்குது இப்போது அப்படின்னு நான் இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. தன் நோக்கு, அந்த பாம்போட நோக்கு, அந்த பார்வை வந்து அப்படியே எரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அரவு பாம்போட விஷம் அது வந்து பல்லில் தான் இருக்கும் அப்படிங்கிறது பண்டுனா பழைய நியூஸு, அதெல்லாம் பழைய செய்தி. இப்போ வந்து என்னோடய பார்வையிலும் என்னோடய இதயத்திலும் எப்போவுமே இருக்கிற மென்னோக்கினதுன்னா மென்மையான அந்த பார்வை உள்ள அந்த பெண், அந்த பெண்ணோட பார்வையிலெல்லாம் இருக்குது இந்த விடம். விடம்னா விஷம். தன்னோக்கெரி கால் தகை வாளரவின் பன்னோக்கினதென்பது பண்டு கொளா. என் நோக்கினும் நெஞ்சினும் என்று மூளார் மென்னோக்கினதே கடுவல் விடமே. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த எதுகைக்கு ஏற்ற மாதிரி தன்னோக்கு, அதுக்கேற்ற மாதிரி பன்னோக்குன்னு மாற்றிக்கிட்டோம். தன்னோக்கு, பன்னோக்கு, எண்ணோக்கு, மென்னோக்கு. அடுத்த பாட்டில் இந்த பெண் அவளுக்கு விளையாடுறதுக்கு எவ்வளவோ இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு என்னோடய மனசில் வந்து விளையாண்டுட்டு இருக்காளே, என்னோடய மனசை வந்து ஒரு ப்ளே கிரவுண்ட் ஆக்கிட்டாளே அப்படின்னு கேட்குறாரு.
இந்த மாதிரி கல்லார் மலர் சூழ் கடி, கடினா குளங்கள், பொழில், பொழில்னா சோலைகள், இதெல்லாம் எல்லாம் உலகாயினும், இதெல்லாம் இருந்தால் கூட என்னோட மனசு தான் கிடச்சிதா அந்த பெண்ணுக்கு. சொல்லார் அமுதின் சுவையோடு, ஒரு அமுதம் மாதிரி பேசிக்கிட்டு மெல்லோதியர் அந்த சீதை அவளுக்கு விளையாடுறதுக்கு இந்த என்னோட மனசு தான் கிடைச்சிதா. கல்லார் மலர் சூழ் கடிவார் பொடிலோடெல்லாம் உளாயினும் என் மனமோ சொல்லாரமுதின் சுவையோடினிதாம் மெல்லோதியர் தாம் விளையாடிடமே.